Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
vazhapadi யைச் சேர்ந்த பழனிவேல் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். சிக்கன் ஐந்தாம் பாவமும் குழந்தை பேரும் என்ற தலைப்பில் vazhapadi யைச் சேர்ந்த பாலமுருகன் ஐயா, பழனிவேல் ஐயா சிற்றுரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ராஜசேகர் ஐயாட்டியும் படித்து படித்து நண்பர்கள் அறிமுகம் நாள் இங்கே வந்து பழக்கானதுனால மேடையில் ஏற பேசுகிற அளவுக்கு வாய்ப்பு வந்தது. அகத்தியர் ஜோதிடர் அறக்கட்டளை நிறுவனத்தில் ரவி ஜெயக்குமாருக்கும் ராதாகிருஷ்ணன் சாருக்கும் இங்கே நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நான் குழந்தை பேர் பேசுவது என்றால், குழந்தை பேர் ரெண்டாம் பாவம் தான் 5க்கும் 11ஆம் பாவமும் 3ஆம் பாவம் குழந்தையை குறிக்கும். முயற்சி வெற்றி செய்கிறது. செயற்கை மூணாம் பாவம் வலுவாக. குழந்தை பேரு 2, 3, 5, 11ஆம் கூட்டு தசையாக கிடைக்கும். குழந்தை பேர் ரெண்டாம் பாவகம் என்பது குடும்பத்தில் புதிய உறவு வருகை குறிக்கும். மூணாம் பாவகம் என்பது 5க்கு 11ஆம் பாவகம் குழந்தை கிடைக்கும் மகிழ்ச்சியை குறிக்கும். குழந்தை பிறக்கும் ஜாதகம் ஜாதகர் குடும்பத்தில் கிடைக்கும் லாபம் அதிர்ஷ்டத்தை குறிக்கும். அஞ்சாம் பாவகம் என்பது குழந்தையை குறிக்கும். 11ஆம் பாவகம் என்பது 3க்கு 11ஆம் பாவகம் என்பது குழந்தையை குறிக்கும், லாபத்தை குறிக்கும். 3இல் சூரியன் சனி தொடர்பு போது வாடகை போன்றவை குறிக்கும். ராகு கேது தொடர்பாக போது மருத்துவர் பின்னர் குழந்தை.
ஒவ்வொரு மாதத்துக்கும் கரு உருவாக்கத்துக்கு ஒவ்வொரு கிரகமும் கார கிரகமே உணர்த்துகிறது. 1ஆம் மாதத்தின் குழந்தை கரு உருவாகும் போது துலாம் 1ஆம் மாதத்துக்கு சுக்கிரனே அதிபதி ஆகிறார். சுக்கிரன் 1ஆம் மாதத்தின் இங்கு ராகு கேது சனி தொடர்பு போது கரு கலைகிறது. 2ஆம் பாவத்தின் பிண்டமாக உருவாகிறது. சுக்கிரனும் செவ்வாயும் கூடும்போது திரவம் உருவாகுது, பிண்டமாக உருவாகிறது. செவ்வாய் சுக்கிரன் கெட்டிருந்தால் சனியோடு ராகோடு கேதோடு தொடர்பு கொள்வதால் 2ஆம் மாதத்தின் கரு கலைகிறது. 3ஆம் மாதத்தின் குரு அதிபதியாகிறார். அங்கு கை கால் உருவாகிறது, குழந்தை உருவாகிறது, கை கால் உருவாகிறது. அங்கு குரு கெட்டிருந்தால் ராகு கேது தொடர்பு வரும்போது அப்போது கரு கலைகிறது. 4ஆம் மாதத்தின் சூரியன் எலும்பு நரம்பு தொடர்பு ஆகிறது. சூரியன் அதிபதி ஆகிறார். சூரியன் கெட்டு இருந்தால் அந்த மாதத்தின் அந்த குழந்தையின் அந்த நரம்பு எலும்புகள் பாதிப்படைகிறது. 5வது மாதம் சந்திரன் உருவாகிறார். நுண்ணிய தோல் நுண்ணிய நரம்புகள் உருவாகிறது. சந்திரனை காரணமாகிறார். சந்திரன் கெட்டு இருந்தால் ராகு கேது தொடர்புகள் சந்திரன் கெட்டு இருந்தால் அந்த தோல் நுண்ணிய நரம்புகள் பாதிப்படைகிறது. 6ஆம் மாதத்தின் சனி காரணமாகிறார். நகம் அங்கங்கள் உருவாகிறது. குழந்தை வகுத்தின் தாயின் குழந்தை உருவாகும் போது குழந்தை நகம் அங்கங்கள் உருவாகிறது. சனி கெட்டு இருந்தால் ராகோடு கேது தொடர்பு போது அங்க நகம் அங்கங்கள் அந்த ஊனமாக பிறக்கிறது குழந்தை. 7வது மாதத்தின் குரு இது புதன் அதிபதி ஆகிறார். அங்கு பிராணம் இயக்கம், ஜீவம் இயக்கம். 7வது மாதத்தின் வளக்காப்புகள், தொடர்புகள், உறவுகள், சொந்த பந்தங்கள் உருவாகிறது. 8வது மாதத்தில் லக்கணாதிபதி ஜாதகர் தாய்க்கு லக்கணாதிபதி நல்ல நிலையில் இருந்தால் அந்த குழந்தை நல்ல செயல்களும் நோயின் உருவத்தன்மையும் பூர்வீகத்தின் நோயும் தாக்கத்தையும் குறைக்கிறது. அந்த குழந்தை நல்ல வளர்ச்சி அடைகிறது. 9வது மாதத்தின் சந்திரன் காரணமாகிறார். முழு சந்திரனை காரணமாகிறார். சிசுவாகவும் முழு வளர்ச்சியும் அடைகிறது. 9ஆம் மாதத்தின். 10வது மாதத்தின் சிசுவாகவும் அடைகிறது குழந்தை. ஒவ்வொரு மாதத்தின் ஒவ்வொரு கிரகத்தின் வருடத்தின் வரும்போது சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் வரும்போது அது பாதிப்பு அடைகிறது. அந்த பாதிப்பு அடையும் அந்த எந்த மாதத்தின் பாதிப்பு அடைகிறதோ அந்த குழந்தையை ஊனமாக பிறக்க வாய்ப்பு கிடைக்கிறது. ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் கிரகங்கள் உள்ளது. தலைக்கு செவ்வாய், முகத்துக்கு சுக்கிரன், கழுத்துக்கு புதன், தோலுக்கு சந்திரன், மார்புக்கு சூரியன், வாய்க்கு குரு, தொடைக்கு சனி, எலும்புக்கு ராகு, உள்ளங்கைக்கு கேது. ஒரு ஆணும் பெண் இணையும் போது சூரியன் சுக்கிரன் இடைவெளி தூரமாக இருக்கக்கூடாது. அப்போது இரண்டு பேர் ஜாதகத்தையும் தூர இடைவெளி இருக்கும்போது அந்த ஜாதகத்தை இரண்டாக தூர இடைவெளி ஜாதகமாக தான் இணைக்க வேண்டும். நம்ம அஸ்தங்கம் இருக்கும்போதும் குழந்தை பாதிக்கிறது. சுக்கிரன் பாதிப்படைக்கும் போது அந்த குழந்தை உருவாக காரணம் தடையாகிறது. ராகு கேது சனி சந்திரன் குரு சுக்கிரன் செவ்வாய் ராகு கேது தொடர்பு போது அந்த குழந்தை கரு தடை ஏற்படுகிறது. சனி சூரியன் நெருக்கமாக இருக்கும்போது உயிரணுக்கள் குறைபாடு வருகிறது. இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு அடுத்த மாதம் நான் விரிவாக சொல்லுகிறேன். இந்த வாய்ப்பு அளித்த கொடுத்திருக்கும் அகத்திய ஜோதிட நிலைய அறக்கட்டளைக்கும் மனந்தார்ந்த வாழ்த்துக் கொள்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்த மாதம் விரிவாக சொல்கிறேன்.
இருக்கு. vazhapadi யைச் சேர்ந்த பழனிவேல் ஐயா அவர்களை பாராட்டி பொன்னாடை போட்டிருக்க ஐயா. ஐயா பக்கத்தில் இல்லைங்க ஐயா, பழனிசாமி ஐயா விட பக்கத்தில் இல்லைங்க, போடுங்க ஐயா, கை தட்டலாமே. அருமை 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 அருமை. நன்றி நன்றிங்க ஐயா. நன்றிங்க ஐயா.